இன்றிலிருந்து நம்ம எதிர்த்து யார் வந்தாலும், எப்பேற்பட்ட கூட்டணி அமைச்சாலும், எந்த திசையிலிருந்து வந்தாலும், அது டெல்லியிலிருந்து வந்தாலும் சரி, இங்க லோக்கல்ல இருந்து வந்தாலும் சரி, நம்முடைய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தை நாம மேற்கொள்வோம். நம்முடைய அரசினுடைய 3.5 ஆண்டு திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு பயனாளி இருக்காங்க. அந்த பயனாளியை தொடர்பு கொண்டு நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று சூளுரைத்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் யாராக இருந்தாலும், நம்ம எதிர்த்து யார் வந்தாலும், எப்பேற்பட்ட கூட்டணி அமைச்சாலும், எந்த திசையிலிருந்து வந்தாலும், அது டெல்லியிலிருந்து வந்தாலும் சரி, இங்க லோக்கல்ல இருந்து வந்தாலும் சரி, அவங்களுக்கு திமுக வெற்றியை மட்டுமே எடுக்கும் என்று கூறிக்கொண்டு.
I'm waiting.
தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றப் போகும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், தமிழ்நாட்டு தாய்மார்களின் தலைமகன், தலைவர் தளபதி அவர்கள்.
ஒட்டுமொத்தமான உங்க எல்லாருக்கும் என்னோட உயிர் வணக்கங்கள். இந்த நான், நீ, நாங்க, நீங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. நாம இங்க யாரு மேல யாரு கீழே அப்படின்ற பாகுபாடெல்லாம் எப்போ நம்ம பார்க்க போறதே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாருமே ஒண்ணுதான், நாம எல்லாருமே சமம் தான். அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும்.
I'm waiting.